தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. ஆற்றுப்பகுதியில் மணலை தோண்ட தோண்ட நீர் பெருகும், அதுபோல நூல்களை கற்க கற்க அறிவு வளரும் என்கிற நம்முடைய உலகப் பேராசான் திருவள்ளுவருடைய வாக்குக்கு இணங்க இன்று இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை நம்ம வகுப்போட தொடர் வகுப்போட எண் எண்ணிக்கை வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு. இந்த ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு நாட்களாக காலை எழுந்தவுடன் படிப்பு என்கிற மிகப்பெரிய மந்திரத்தினுடைய வாயிலாக இன்று பிள்ளைகள் காலை எழுந்தவுடன் ஒரு ஐந்து முப்பது மணிக்கெல்லாம் இணைஞ்சிட்டு அவர்கள் படித்து கொண்டு ஆறு மணியிலிருந்து ஆறு நாற்பத்தி ஐந்து வரை ஏறக்குறைய முப்பது அதிகாரத்தை இந்த பிள்ளைகள் தினமும் ஓதிக்கொண்டு வருகிறார்கள். அப்படி வரும்போது இன்று இவர்களுடைய கடைசி வாரம், கடைசி நாள் நூற்றி இருபத்தி ஓராவது அதிகாரத்திலிருந்து நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் முடித்திருக்கிறார்கள். அன்று இந்த பிள்ளைகளுடைய வளர்ச்சி எப்படி இருக்கிறது என்பதையும், அந்த பிள்ளைகள் என்னென்ன படித்திருக்கிறார்கள், எத்தனை அதிகாரம் படித்திருக்கிறார்கள், அவர்களுடைய பெயர் என்ன, அவர் எந்த ஊரிலிருந்து வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளை எல்லாம் இப்போ இங்கே பதிவிட்டிருக்கிறார்கள். அந்த பதிவையே நாங்கள் வந்து என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா, வருகை பதிவேடாக மாற்றுவோம். அந்த பதிவையே, அந்த பிள்ளைகளுடைய பதிவையே வருகை பதிவேடாக மாற்றுவோம். அப்போது வந்து ஐந்து நாளைக்கு ஒரு முறை அந்த பிள்ளைகள் நாங்கள் எந்த எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறோம், எந்த அளவுக்கு படித்திருக்கிறோம் என்கிற விடயங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டு வருவார்கள். அந்த வகையில் இன்று இந்த பிள்ளைகள் என்ன படித்திருக்கிறார்கள், எத்தனை படித்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் சொல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். இப்போது அவர்கள் பதிவிட்டதை, அதாவது இன்று அவர்கள் பதிவிட்டதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
வணக்கம் ஐயா, என் பெயர் ஏ கிருஷ்ணு. நான் கோபாலபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி நான்காம் வகுப்பு நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் எண்பத்தி எட்டு அதிகாரங்கள் முடித்துள்ளேன். எனக்கு கற்றுக் கொடுத்த திருக்குறள் காமராசர் ஐயாவுக்கு நன்றி. வணக்கம் ஐயா, என் பெயர் இ மோனிஷா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். அரசு உயர்நிலை பள்ளியில் படிக்கிறேன். தீபனூர். நான் ஐம்பத்தொன்னு அதிகாரங்கள் முடித்துள்ளேன். திருக்குறள் காமராசர் ஐயாவிற்கு நன்றி.
நான் ஆகனார்பள்ளி கொங்கணாபுரத்தில் படிக்கிறேன். நான் நூற்றி ஏழு அதிகாரங்கள் முடித்துள்ளேன். எனக்கு கற்றுக் கொடுத்த காமராசு ஐயாவுக்கு நன்றி. இன்றைய நாள் இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
காலை வணக்கம் ஐயா. இன்றைய தேதி இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. என் பேர் ஏஷ் பாத்தி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். திருச்சி தில்லை நகரில் உள்ள கிஆர்பி விஸ்வநாதன் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். நான் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் முடித்துள்ளேன். சொல்லிக் கொடுத்த காமராஜ்.
ஏழு எண்பத்தி ஏழு எழுபத்தி இரண்டு பதினைந்து. வணக்கம் ஐயா, என் பெயர் குகன். நான் பொற்குணம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஐம்பத்தி ஒன்று அதிகாரங்கள் முடித்துள்ளேன். இன்றைக்கு தேதி இருபத்தி ஐந்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. எனது செல் நம்பர் தொண்ணூ.
வணக்கம் ஐயா. எங்கள் மகன் பெயர் ஸ்ரீரித்திஸ் நந்தகுமார். ஆகனல் பள்ளி கொங்கனாபுரத்தில் படிக்கிறார். இருபது அதிகாரங்கள் முடித்துள்ளார். கற்றுக் கொடுத்த தங்களுக்கு நன்றிகள் ஐயா.
இன்றைய தேதி இருபத்தி ஐந்து. எனது பள்ளி ராமகிருஷ்ணா வித்யாபவன் சிபிஎஸ்சி. எனது அலைபேசி எண் எட்டு எட்டு எழுபது ஒன்று ரெண்டு மூணு ஆறு ஒம்பது ஏழு. என் பெயர் நா கார்த்திகேயன். நான் இருபத்தி மூன்று அதிகாரங்கள் முடித்துள்ளேன். கற்றுக் கொடுத்த காமராசு ஐயா அவர்களுக்கு நன்றி.
ஐயா, என் பெயர் ராக்ரிஷா. நான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பேசுகிறேன். இன்றைய நாள் இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நான் முப்பத்தி ஐந்து அதிகாரம் முடித்துள்ளேன். அலைபேசி எண் ஒன்பது ஆறு ஏழு. ஐயா, என் பெயர் ராக்ரிஷா. நான் திரு
காலை வணக்கம் ஐயா. என் பெயர் ரா யமுனா. இன்றைய இன்றைய நாள் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நான் அரசு உயர்நிலைப்பள்ளி ஆவணியாபுரத்தில் படிக்கின்றேன். திருவண்ணாமலை மாவட்டம். நான் முப்பத்தி ஏழு.
அனைவருக்கும் காலை வணக்கம். இருபத்தைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. என் பெயர் பு பரத். நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, படியக்ரஹாரம். எனக்கு மொத்தம் பன்னிரெண்டு அதிகாரங்கள் தெரியும். எனக்கு கற்றுக் கொடுத்த எனது காமராசு ஐயாவிற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அருமை பிள்ளைகளை, இந்த உங்களுடைய வளர்ச்சியையும் உங்களுடைய வகுப்பையும் கண்காணிப்பதற்காக, கண்டு மகி மகிழ்வதற்காக நம்முடைய செஞ்சி அரசு கலைக்கல்லூரியினுடைய தமிழ்துறை பேராசிரியர் மான்விழி ரஞ்சித் அம்மா அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்களை உங்களுடைய பலத்த கைத்தட்டலோடு வருக வருக என வரவேற்பதிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன்.
கைத்தட்டவே இல்லை யாரும். நல்லா கைத்தட்டுங்க. ம் அவர்கள் நாடறிந்த நற்றமிழ் பேச்சாளர். போதும் போதும் போதும். உங்களுக்கு அறிவுரை வழங்குவதிலும் ஒரு தாயாக இருந்து தன் மகன்களையும் மகளையும் படிக்க வைத்திருக்கிற அவங்களுக்கு அந்த தகுதி எங்கே வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவனுடைய மகன் ஞானீஸ்வரன் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளுக்கும் சொந்தக்காரர். பக்கத்திலே அமர்ந்திருக்கிற சாதனா ஸ்ரீ ஏறக்குறைய ஒரு ஐம்பத்தி மூன்று அதிகாரங்களை முடித்திருக்கிற ஒரு சாதனை செல்வியாக திகழ்கிறார். அவர்களையும் இந்த அரங்கத்துக்கு வருக வருக என வரவேற்பதிலும் இந்த இன்றைய நாள் சிறப்பு விருந்தினராக அழைத்தபோது உடனடியாக ஒப்புக்கொண்டு, ஏம்மா கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்து நீங்கள் வந்து பேசாமல் இருக்கணும்னா உங்களுடைய உங்களுடைய ஒலித்தடை போடுங்க, அழகாக உட்காருங்க. இப்போது மான்வி ரஞ்சித் அம்மா அவர்களை இந்த பிள்ளைகளை வாழ்த்தி உரையாற்றுமாறு அழைக்கிறேன். வாருங்கள் அம்மா.
இனிய காலை வணக்கம்.
காலை வணக்கம் அம்மா. காலை வணக்கம் அம்மா.
எல்லாரும் அழகா
காலை வணக்கம் அம்மா.
பார்க்கும்போது அத்தைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இந்த உலகத்துல பல லட்சம் பிள்ளைங்க இருக்காங்க. ஆனா எல்லாருமே ஆறு மணி அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறாங்களா? எழுந்திருக்கிறாங்களோ? இல்ல. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? தூங்கிட்டு இருக்காங்க. அந்த தருணத்துல இந்த வயசுல அம்மா அப்பா சொல்ற பேச்ச கேட்டு, நம்ம காமராசு தாத்தா சொல்ற எல்லா வார்த்தைகளையும் கேட்டு அழகா நீங்க எல்லாரும் படிக்கிறீங்க தானே? ஆஹ் இன்னைக்கு அத்தை சிறப்பு விருந்தினரை ஐயா அறிமுகப்படுத்துறாரு தானே? அந்த மாதிரி நீங்க என் வயசு என்ன மாதிரி பெரியவங்களா ஆகும்போது நீங்க ஒரு மேடைக்கு நுழைஞ்சீங்கன்னா மேடையில கீழே உட்கார்ந்து இருக்கிற எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? நீங்க மேடையில ஏறும்போது எழுந்து நின்னு உங்களுக்கு மரியாதை செலுத்துவாங்க. அந்த ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த வயதுல யாரெல்லாம் அதிகாலையில எழுந்து படிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் நிச்சயம் இருக்கும். எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்கடா செல்லம். யார்தோ வந்து வாய்ஸ் கேக்குது பாருங்க, மியூட் பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு உயர்ந்த இடத்துக்கு போறதுக்கு இந்த திருக்குறள் வகுப்பு உங்க எல்லாருக்கும் நிச்சயமா வழிகாட்டும். திருக்குறள்ல இல்லாத எந்த பொருளும் இல்ல. இப்ப உங்களுக்கு அதனுடைய பொருள் தெரியாம இருக்கலாம். ஆனா நீங்க பெரியவங்களை ஆக ஆக அதனுடைய பொருள் தெரிந்து நீங்க அதை பின்பற்றி ஒரு உயர்ந்த இடத்துக்கு வருவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இதுக்கு உங்களை பின்புலமா வந்து கேக்குறாங்க பாத்தீங்களா உங்க அம்மா, நீங்க எல்லாரும் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களை எழுப்பி கொண்டு வந்து உட்கார வச்சு நெத்தியில விபூதி இட்டு உங்களுக்கு தேவையான பானங்களை எல்லாம் கொடுத்து அது சரிபாதி அதுல உழைப்பு உங்க அம்மா அப்பாவுக்கு இருக்கும். பெரும்பாலும் அது அம்மா கையில தான் இருக்கும். அப்படிப்பட்ட எல்லா அம்மாக்களையும் இந்த தருணத்துல வாழ்த்துறேன் நான். ஏன்னா அவங்க பிள்ளைய ஒரு சாதனையாளராக்கி இந்த சமுதாயத்துக்கு பயனுள்ள வகையில வளர்த்தல் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயமே இல்ல. அந்த வகையில இந்த சமுதாயத்துக்கு பயனுள்ள ஒரு குழந்தையை பெற்று வருங்காலத்துல பல சாதனைகளை செய்ய போற அற்புதமான ஆளுமைகளா வளர்த்துட்டு இருக்கிற அத்துணை பெற்றோர்களுக்கும் என் நன்றியை சொல்லி, கூடவே உங்க எல்லாத்தையும் சமாளிக்கிறது பெரிய விஷயம். ரெண்டு பிள்ளைங்க ஒரு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டே அம்மாங்களால அத்தைங்களால சமாளிக்க முடியல. ஆனா அவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போறாரு பாத்தீங்களா தாத்தா, அவருக்குதான் பெரும் நன்றி. அப்படிப்பட்ட சேவையை செய்யக்கூடிய காமராசு ஐயா அவர்களுக்கு இந்த தருணத்துல பெரிய நன்றியை வந்துட்டு நாங்க செலுத்த கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அலைபேசி ஊடக உலகத்துல பிள்ளைங்க போய் விழுந்து அதுக்குள்ளார அப்படியே போயிடாம அழகா எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க. அப்படியே ஜோடி ஜோடியா அண்ணன் தங்கச்சியா குழந்தைங்க உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தா உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கய்யா. இப்படியான உயர்ந்த செயலை செய்யக்கூடிய காமராஜ் ஐயாவுக்கு நன்றியை சொல்லி, நீங்கள் எல்லோரும் மிக உயர்ந்த நிலையில் மிகப்பெரிய பணியில் அமர்ந்து இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு சாதனையை, ஒரு சிறப்பை, ஒரு அங்கீகாரத்தை பெற்று இந்த சமுதாயத்துக்கு உதவுற வகையில வாழணும்னு வாழ்த்தி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. உங்களோட நன்றி நன்றி.
நன்றி அம்மா.
உங்களுடைய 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 ஊக்கம் எங்களுக்கு ஒரு ஆக்கமாக
நன்றி அம்மா.
என்னோட பையன்
இருக்கும். எல்லாரும் ஒளித்தடை போடுங்க. எல்லாரும் ஒளித்தடை போடு. எல்லாருமே ஒளித்தடை போடுங்க.
அது நோண்டி நோண்டி நோண்டி.
ஒளித்தடை போட்டாச்சா? சரி. இப்போது பேராசிரியர் மான்விழி ரஞ்சித் அம்மா அவர்கள் பேசிய பேச்சு நம்மளை எல்லாம் அடுத்த தளத்துக்கு அழைத்து செல்லும். அப்படி ஒரு ஊக்கமான உரையாக இருந்தது. உங்களுடைய வாழ்த்துக்களுடைய வாழ்த்துக்களும் இந்த பிள்ளைகள் வளருவதற்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு பாத்தியில் நீர் சொரிந்தற்றார் போல உங்களுடைய வாழ்த்து உரை இருந்தது என்று சொல்லி, எப்படியாவது இந்த பிள்ளைகள் வருங்காலத்தில் அறம் சார்ந்த வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்பதற்காக எல்லாரும் இது போடுப்பா, ஒளித்தடை போடுங்க, ஒளித்தடை போடுங்க, ஒளித்தடை.
ஆ சரி, கவனி, இங்கே கவனி, இங்கே கவனி, ஒழுங்காக உட்காரு. இந்த பிள்ளைகள் எல்லாரும் தங்கிய பிள்ளைகள். அதாவது ஒரு தங்கத்தை வெட்டி எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் தங்கம், தங்கிறது தான் வந்து தங்கம்னு சொல்லுவாங்க. மீதி எல்லாமே கரைஞ்சி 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 ஜலிச்சு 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 எடுத்துகிட்டு போகும்போது கீழே வந்து தங்கம் என்பது தங்கும், தங்குவது தான் தங்கம். இந்த பிள்ளைகள் யாரும் அடுத்த ஆண்டு நான் பரிசை வாங்காமல் போக மாட்டேன், தமிழக அரசு கொடுக்குற பதினஞ்சு ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாயும் முதல்வர் கொடுக்குற பாராட்டு சான்றிதழையும் வாங்கி கொண்டு தான் நான் போகிறேன்னு சொல்லிட்டு மன உறுதியோடு இருக்கிற பிள்ளைகள். இந்த பிள்ளைகளை வந்து வாழ்த்திய செஞ்சி அரசு கலைக்கல்லூரினுடைய தமிழ்துறை பேராசிரியர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய போற்றுதலுக்குரிய நற்றமிழ் பேச்சாளர், நாவலாசிரியர், பல புத்தகங்களுக்கு சொந்தக்காரர் அவர்களை நான் மிகுந்த நன்றி பாராட்டி வரவேற்று, இந்த பிள்ளைகளை நீங்கள் அடிக்கடி வந்து உங்களுடைய கண்காணிப்பை இந்த பிள்ளைகள் மீது இருக்க வேண்டும் என்று சொல்லி, நீங்களும் இரண்டு குழந்தைகளுக்கு திருக்குறள் அம்மாவாக்கி விட்டீர்கள் என்பதையும் காணும்போது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. மற்ற அம்மாக்களுக்கும் அந்த மாதிரி ஒரு பெயரை மிக விரைவில் வாங்கி தர வேண்டும். அவர்கள் எப்படி படிக்கிறார்கள், எப்படியெல்லாம் சொல்கிறார்கள் என்பது வரும் முப்பதாம் தேதி நாம் வந்து பெற்றோர்கள் கூட்டம் பெற்றோர் கூட்டம் வரும்போது ஒவ்வொரு பெற்றோரும் வந்து ஒவ்வொருத்தரும் எப்படி இந்த பிள்ளைகளை வழிநடத்துகிறார்கள் என்பதையெல்லாம் கண்டு மகிழ வேண்டும் என்று சொல்லி, இந்த இதை பார்த்து கொண்டிருக்கிற உலக வாழ் தமிழ் நெஞ்சங்கள், தமிழர்கள் அனைவரும் நீங்கள் கூட அங்கிருந்தே இந்த வகுப்பில் இணையலாம், நீங்கள் படிக்கலாம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு முற்றிலும் இலவசமாக இந்த வகுப்பு நடத்தப்படுகிறது. தனியார் பள்ளி மாணவர்களுக்கு இணைய செலவுக்காக நன்கொடை குறைவாக வசூல் செய்து அந்த அவர்கள் கொடுக்கிற நன்கொடையில்தான் இந்த இணையத்துக்கு கட்டக்கூடிய தொகையெல்லாம் அதுக்கு கட்டுகிறார்கள். நாங்கள் செய்வது எல்லாம் தொண்டு தான். அது மாதிரி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறாவது நாளாக போய்கொண்டிருக்கிறது. அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி நம்முடைய ஆயிரத்தி இரநூறாவது நாள் கொண்டாட்டம் நடக்க இருக்கிறது. அதிலும் நீங்கள் எல்லாரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுகிறேன்.
தினமும் தவறாமல் வருகின்ற பிள்ளைகள், நீங்களே கேட்டால் சொல்கிறீங்க, யாரை நீங்களே கேட்டால் சொல்கிறீங்க, யார் நல்லா படித்தாங்க அப்படின்னு கேட்டாக்கா நீங்களே சொல்கிறீங்க. ஆனால் நான் நன்றாக படித்தேன் அப்படின்னு சொல்லணும். ஒரு நாளைக்கு மூணு விடுமுறையில் மூன்று அதிகாரங்களை ஒரு ஒரு குறளாக மனனம் செய்து அதை இரண்டு முறை அம்மாவிடத்திலோ இல்லது அப்பாவிடத்திலோ சொல்லி உங்களுடைய எண்ணிக்கையை உயர்த்தி கொண்டே செல்லுங்கள். நீங்கள் ஒரு நண்பரை தேர்ந்தெடுத்துங்கள். அந்த நண்பருடன் நீங்கள் காணொலி மூலமாக அவர்களிடம் ஒப்பித்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்புக்கு நாம் அழைத்தவுடன் வந்த அனைவருக்கும் இருந்த மாணவ செல்வங்களுக்கும் நன்றி பாராட்டி வகுப்பை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லாரும் நன்றி சொல்லலாம், வகுப்பை முடிச்சிக்கலாம்.
நன்றி. நன்றி ஐயா.
அப்புறம் நன்றி, நன்றி, நன்றி. உலக உலகம் வாழ் உலக வாழ் தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த வகுப்பில் சேர்வதற்கு அறுபத்தி மூன்று எண்பது இருபத்தி ஏழு எண்பத்தி எட்டு அறுபத்தி மூன்று இந்த அலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெறுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.